எலிஃபன்ட் மேடம் எந்திரிங்க.
எல்லாம் போச்சு, அம்பிட்டு பணமும் போச்சுன்னு நான் என்ன செய்வேன்?
வாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
போலீஸ் என்ன சொல்ல?
ஏமாத்திட்டு வாங்கிட்டு ஓடிட்டான்னு சொல்லுவோம். வாங்க எலிஃபன்ட் மேடம், டைம் வேஸ்ட் பண்ணாதுங்க, வாங்க.
இந்த பிச்சைக்காரன் அப்பமே சொன்னான், நான் தான் இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்னு இவனை கேவலமா பேசிவிட்டேன். இப்பதான் தெரியுது இவன் பேச்ச கொஞ்சம் மட்டும் கேட்டிருக்கணும். கிடைச்சிருமா பிச்சைக்காரா?
கிடைக்கிறது சந்தேகம்தான், ஆனா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
பிச்சைக்காரன் எனக்கு போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தாலே வயித்து கிடக்குது.
நெஞ்சு மேலே கனம் இருந்தாதான் நமக்கு பயம் மேலே வரணும்.
தப்பு தப்பா உளராத பழமொழிய, அது மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும்னு சொல்வாவ.
உங்களுக்கு மடி மேலே கனம் இருக்குதா? இல்லல்ல, நீங்க போங்கோ.
என்னென்ன கேள்வியெல்லாம் கேப்பானுங்களோ தெரியலையே. மேடம் மேடம்.
ஏம்மா இங்க வாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஐயா, என்னுடைய பணம் 35 லட்சத்தை ஒருத்தி ஏமாத்தி புடுங்கிட்டு ஓடிட்டா. ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குல்ல, அங்கதான் நாங்க இருந்தோம்.
ஏம்மா தெளிவா சொல்லுமா.
ஐயா, ஜங்கி மங்கின்னு ஒரு ஹோட்டல் உண்டு, 5 ஸ்டார் ஹோட்டலு. அங்க நாங்க தங்கி இருந்தோம். அந்த ஹோட்டல்ல வேலைக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ஒருத்தி என்கிட்ட 35 லட்சத்தை ஏமாத்திட்டு ஓடிட்டா. என் பணம் போயிட்டு.
அந்த சங்கி மங்கி ஹோட்டல் எவ்வளோ ரூபா தெரியுமாமா உனக்கு? அது பல கோடி ரூபா உள்ள ஹோட்டல். உனக்கு யாரும்மா 35 லட்சத்துக்கு தருவாங்க? முட்டாள்.
கம்மியான விலையில இவ்வளவு பெரிய ஹோட்டல் கிடைக்குன்னு ஆசையில நான் ரூபாயை இழந்துட்டேன் ஐயா.
எங்களாலே அங்கே ஒரு நாள் கூட ஸ்டே பண்ண முடியாது, அவ்வளவு ரேட்டு. உனக்கு ஹோட்டல் விலைக்கு தேவையோ ஹோட்டல்?
ஐயா, அவளை எப்படி எட்டு பிடிச்சு என் பணத்தை பிடிங்கிருங்க. அவ பேரு சான்ஸ் ராணி. ஆள் பார்க்கறதுக்கு கோமாளி மாதிரி ஒரு தொப்பி வச்சுக்கிட்டு கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பா.
அதெல்லாம் அவ எப்பவோ மாத்திருப்பா.
ஐயா, எப்படியாட்டும் என்னுடைய பணத்தை கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போவுமைய, கஷ்டப்பட்ட பணம். என்னங்க ஒரே சத்தம்?
Good morning madam. Madam, ஏதோ திருட்டு கேஸு.
இவன் மோரைய பார்த்தாலே தெரியுது பெரிய திருடி.
இல்லை மேடம், இவங்க பணத்தை யாரோ எடுத்துட்டாங்களாம்.
என்ன கேஸ் விவரமா சொல்லு. மேடம் மேடம், இந்த சங்கி மங்கி கோட்டல்ல தான் நான் தங்கியிருந்தேன். அங்க வந்து ஒரு பொம்பளை சான்ஸ் ராணின்னு ஒருத்தி வந்து பேர் வச்சிருந்தா. அவ வந்து என்னோட 35 லட்சத்தை இந்த ஹோட்டல் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கிட்டு ஓடிட்டா. ஏ அப்பே, சங்கி மங்கி ஹோட்டல் எம்பிட்டு விலை தெரியுமா? அது உனக்கு கொடுக்காவ. அவரு ஓனர் பெரிய ஆளு, வெளிநாட்டுல தான் கிடக்காரு. எனக்கு எந்த விவரமும் தெரியாது மேடம். நான் ஏமாந்துட்டு என் பணத்தை எப்படிட்டு வாங்கிட்டாங்க. அது இருக்கட்டா, உனக்கு எப்படி 35 லட்சம் வந்துச்சு? என் பெருசன் கொடுத்தது, என் பெருசன் எனக்கு தந்தாரு. பின்னாடி உன் முதுக தடவிட்டு நிக்கானே, அவன் தான் உன் பெருசனா? யார் வந்து கையிடல பிச்சைக்கார பயல, எதுக்கு தோல்ல கை போட்டுட்டு நிக்க?
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு ஒரு ஆறுதல் தான்.
கையை எடு, எங்க போனாலும் புருஷன் பொண்டாட்டியான்னு கேட்காவ, எரிச்சலா இருக்கு. போலீஸ் மேடம், இது என் வீட்டு வேலைக்காரன். வேலைக்காரன் கூட சோடியா ஊட்டியில உனக்கு என்னடி வேலை?
போலீஸ் மேடம், நான் என் பெருசனை பிரிஞ்சு தான் இருக்கேன். அவனை வந்து பிரியதுக்காண்டி தான் எனக்கு அவன் நிறைய ரூபாய் கொடுத்தான் பாத்துக்கிடுங்க. நான் தான் அவன் வேண்டாம்னு சொல்லி 2 கோடி ரூபாயை வாங்கிக்கிட்டேன். டைவர்ஸ் பண்ணி துட்டை வாங்கியிருக்கேனே, அதுக்கு முறையான பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கா? இல்லைங்க போலீஸ் மேடம், டைவர்ஸ் எல்லாம் பண்ணல பாத்துக்கிடுங்க. நான் அவன்கிட்ட வந்து சும்மா மிரட்டி காசு புடுங்கிட்டேன். 2 கோடி கூட நான் இனி உன் வாழ்க்கையில வர மாட்டேன்னு சொல்லி புடுங்கிட்டேன் பாத்துக்கிடுங்க. அதுல ஒரு 70 லட்சத்துக்கு ஒரு பங்களாவை வாங்கி போட்டுட்டேன். மிச்ச ரூபாயை வந்து இந்த இவாட்டா கொடுக்கணும்னு கொண்டு 35 லட்சம் எடுத்துட்டு வந்தேன் பாத்துக்கிடுங்க. மிச்சம் 1 கோடி பேங்க்ல கிடக்கு. இவ சாரியா அவ்வளவு ஆளா இருப்பா போலுக்கே. புருஷனை ஏமாத்தி புடுங்கிருக்கா. இவள முதல்ல உள்ள பிடிச்சு போடுங்க.
நட நட உள்ள நட.
பிச்சைக்கார பையல என்ன இப்படி சொல்லுதா அவ?
ஆமா எலிஃபன்ட் மேடம், நம்ம மேல வந்துரும், திருப்பி விட்டுருவாங்க. வாங்க ஓடிடுவோம்.
ஏய் ஓடாத நில்லுட்டி.
ஏன் மேடம் கேஸ் எடுக்கல?
புருஷனை ஏமாத்தி காசு புடுங்கிருக்கா. இவளுக்கு இப்படிதான் போவும். இவளுக்கு நம்ம கேஸ் எடுக்க கூடாது. ஒளிஞ்சு போட்டோம். போ, நீ போய் நல்ல சூட டீயும் பண்ணி வாங்கிட்டு வா.
மேடம் பெரும் ஜான்சி ராணி தான். ஒருவேளை பேர் காரணத்துக்காண்டி மேடம் அந்த ஃப்ராடு ஜான்சி ராணியை பிடிக்காம விட்டாளுகளோ என்னமோ தெரியல. அவங்க பேர் வச்சவங்கள அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பேர்ல யாராவது கேஸ் கொடுக்க வந்தா பள்ளிழிச்சு பேசும். அந்த பேர்ல யாரையாவது பிடிக்க சொன்னா விரட்டி விடுது.
ஊஹா ஊஹா
இது ஒண்ணு, கராத்தே கிளாஸ் போறேன்னு எந்த நேரமும் காலை கையை தூக்கிட்டு ஆடிட்டு கிடக்கு.
ஈ ஊஹா.
எல்லா கண்ணாவுக்கும் இப்போ ஒரு சர்ப்ரைஸ். சம்மந்தி கண்ணா வெளியே வாங்க.
இம்மா எனக்கு இந்த துணியெல்லாம் செட் ஆகாதுமா.
ஐ ஆரஞ்சத்தை செம ஸ்டைலா இருக்கீங்க.
ஆரஞ்சத்தை கோவாக்கு கிளம்பிடுச்சு போலுக்கு.
கண்ணம்மா கண்ணா, நானும் சம்மந்தி கண்ணாவும் கோவாக்கு போறோம். ஒரு வாரம் எங்களுக்கு அங்க ட்ரிப்பு. குழந்தைய நீ தான் நல்லா பாத்துக்கணும். ஏஞ்சல நம்ப முடியாது. மாமி நான் பாத்துக்கிடுவேன். மாப்பிள்ளை கண்ணா, நீங்களும் ஜானும் சூப்பர் மார்க்கெட்டை பாத்துக்கோங்க. ஏஞ்சலும் கண்ணம்மா கண்ணாவும் குழந்தைய பாத்துக்கிட்டோம்.
ஆ சரித்த, இத்த எங்க அம்மாவுக்கு எதுவும் பழக்கம் இல்லை, பத்திரமா கூட்டு போங்க.
அட நான் பாத்துக்கிறேன். அங்க எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. அதை முடிச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா கோவா சுத்தி பார்க்க போறோம். சரி நாங்க கிளம்புறோம், ஏர்போர்ட்டுக்கு டைம் ஆகுது.
இம்மா பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்கம்மா. இந்த பேண்ட் வேற குத்துது.
எல்லா கண்ணாவும் பாத்துக்கங்க, நாங்க போயிட்டு வரோம் போயிட்டு வரோம். மம்மி பேக் எதுவுமே எடுக்கலையா? ஏஞ்சல் கண்ணா எல்லா ட்ரெஸ்ஸும் அங்க இருக்கு. அது போக சம்மந்தி கண்ணாக்கு எந்த சாரியும் கிடையாது. எல்லாமே அங்க உள்ள என் ட்ரெஸ் தான். அதனால வெறுங்கையோட தான் போறோம்.
ஆரஞ்சத்தை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
வாங்க கண்ணா போலாம்.
எல்லாரும் பத்திரமா இருங்கம்மா, நான் சீக்கிரம் வந்துருவேன்.
நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்.
புருஷன் போன அப்புறமா அவ்வளவா வெளியே போனதே இல்லை. இதான் முதல் முறை வெளியூர்.
ஓடி போன புருஷனுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணதெல்லாம் போதும். வாங்க என்ஜாய் பண்ணுவோம். எந்த சந்தோஷத்தையும் பார்க்காத சம்மந்தி கண்ணாவை ஒரு வாரம் சந்தோஷமா வச்சுக்கிடணும்.
ஜாக்லின் அத்தை சரியான சூப்பர் கேரக்டரா இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> அதனால தான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க போறியோ, ஜாக்லின் கூட இருக்கலான்னு.
அப்படிலாம் இல்ல ஆரஞ்சத்தான்.
ஆ நடிக்காத நடிக்காத.
சப்பையா சார் வரீங்களா? பேங்க்ல போய் பணம் எடுத்துட்டு அப்படியே நகை வாங்கிட்டு வருவோம்.
ஆ சரி பேங்க் மேடம்.
பேர் சொல்லி கூப்பிடுங்க. பேங்க் மேடமா? Bank madam.
நீங்க என்னைக்காட்டும் வாய் நிறைய ஏங்கன்னு கூப்பிட்டுருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் சப்பையா சார். நீங்க என் பேர் சுப்பையா.
சரி சரி, நான் ட்ரை பண்றேன். என்னம்மா நீச்சல் அழகி, இன்னைக்கு ட்ரெஸ்ஸை மாத்திட்ட போல.
ஆத்துல குளத்துல எங்களை குளிக்கிறனாலும் இந்த ராணி புருஷனை நினைச்சாதான் பயமா இருக்கு.
என்னம்மா நீச்சல் அழகி, இன்னைக்கு ட்ரெஸ்ஸை மாத்திட்ட போல. சும்மா இழிச்சக்கா, நேற்று மானமே போச்சு. ஆத்தோட துணி போய் சை கேவலம்.
வீரன் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம், நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க.
உனக்கு போகாம எனக்கு போயிட்டலாட்டி அதான் ரொம்ப மன அழுத்தமாக இருக்கு.
ஏங்கா உங்களுக்கு இந்த கெட்ட புத்தி?
நானாக தான் அமைதியாக படுத்து தான் குளிச்சிட்டு இருந்தேன். நீ தான் புதுசு புதுசாக நீச்சல் அடிக்க வைக்கணும் எல்லாருக்கும் மண்டையை சொரிஞ்சு விட்டேன். ஆனால் வான் துணிலாம் போகல பாரு.
<laughs> சரி வீடு, இனி ஆத்துல குளிக்கும் போது நல்லா கவனமா குளி. நல்ல வேளை பொம்பளையால் வரது போய் சரியா போச்சுலாட்டி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் சொல்லு. அல்ல வேற அந்த ராணி புருஷ வேற பாம்பு கொண்டு விட்டு போயிட்டாம்ல மண்டல் பைய.
ஆமாக்கு இருக்கேன். அவன் பாம்பு விட்டதில் நானே பயந்து அடிச்சு அலறி துணியெல்லாம் தூக்கி வீசிட்டேன்.
நல்ல பொம்பளை, நல்ல வேளை பாம்பு யாரையும் கடிக்கல, அது வரைக்கும் நல்லது. தண்ணி பாம்பு நினைக்கேன்.
ஏக்கா தண்ணி பாம்போ வெண்ணி பாம்போ அந்த ஆள் எதுக்குக்கா நம்ம மேலே கொண்டு விடுதான்? கேட்டால் எந்த ஆறு என்னுடையது, எனக்கு சொந்தம் அப்படிங்க. இந்த ஆள் ஏதாவது பண்ணணும், பஞ்சாயத்தில் இழுத்துருவோமா?
வேண்டாம் மிட்டி, ஏற்கனவே அவ பிள்ளைய பத்தி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு தானடி உங்க அத்தை பாட்டிய மரத்து மேல தூக்கி கொண்டு போய் வச்சிருந்தா. எம்மாடி நம்மளெல்லாம் ஏதாவது பண்ணணும் நம்ம உடம்பு தாங்காது.
இப்படியே அவளுக்கும் அவ புருஷனுக்கும் பயந்துக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதான்.
சரி பாப்போம், அவங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள பெருசா வராம இருந்தா நமக்கு நல்லதுதான். மரத்தோடி கிடந்தா நல்லதுதான், இல்லைன்னா தான் கஷ்டம்.
ஏட்டி கொஞ்சம் பியாங்க் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. ஒரு வர சொல்லியிருந்தாரு, என்னன்னு தெரில. வாரீங்களாட்டி எப்படி பொடி நடையா நடந்து போயிட்டாரோ? உச்சி வெயில் மண்டைய புழக்கு. வந்தா பழ ஜூஸ் வாங்கி தருவியா? எதுக்கு வாங்கணும், நம்ம பழ கடையிலே போட்டு தரேன். 10 வருஷம் முந்தி உள்ள பழத்தை தான் உன் கடையில் வச்சிருப்பேன். கடைக்கெல்லாம் போறதே இல்லையோ வெளிச்சக்கா. இந்த நம்ம பஞ்சாயத்து தலைவர் கூட ஒரு பையன் தெரியுமாம்ல, பேர் என்ன காத்தவராயனா, அவனை தான் அங்கே அப்பப்போ விட்டுருக்கேன். ஒரு நாள் பூரா கடையில் இருந்தால் சம்பளம் கொடுப்பேன். ஆனால் எதுவுமே விற்க மாட்டேங்குங்க. கடையில் போய் பார்த்தா 4-5 பழம் குறையுது.
அவன் எடுத்து வாயில போட்டிருப்பான். அதான் அப்படி வேற ஆளே கிடைக்கலையா உங்களுக்கு? வேற ஏதாட்டும் நல்ல பிள்ளைகளா போடுங்க.
ஆமாம், யாரையாவது பார்க்கணும். சரி வாங்க பியாங் போயிட்டு வரோம்.
பேங்க் மேடம் எவ்வளோ பணம் எடுக்க போறீங்க?
பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம். மாப்பிள்ளை வேற ரொம்ப பெரிய இடம். நம்மளால முடிஞ்சதுக்கு மேலேயே செய்யணும். அதனால என் சேவிங்ஸ் அவ்வளோத்தையும் எடுக்க போகிறேன். எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சாதான் திட்டுவா.
அக்காட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுங்களேன்.
அவளுக்கும் மாமாக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். அதனால அவங்க பேரில் தனியாக பணம் போட்டு வச்சிருக்கேன். அதை எக்காரணத்தை கொண்டு எடுக்க மாட்டேன். இது என்னுடைய சேவிங்ஸு. என்னையே பார்த்துக்க தான் நீங்கள் இருக்கீங்க. நம்ம பொண்ணு காயத்ரி இருக்கா. அப்புறம் எனக்கு எதுக்கு இப்போ தனியாக பணம்? இவ்வளோ நாள் கல்யாணம் முடிக்காமல் இருந்தேன்ல, அதனால தான் சேர்த்து வச்சிருந்தேன்.
நானும் நகை வச்சிருக்கோம்ல, இருக்கிறத போட்டு கெட்டி கொடுத்தா போதாதா?
நோ நோ நோ, நல்ல இடம், நிறைய எதிர்பார்ப்பாங்க. நல்லபடியாக செஞ்சுருவோம்.
அட நம்ம பூச்சி, பூச்சியம்மாக்கா நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. நல்லா இருக்கீங்களா? இளிச்ச மேடம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. என்ன சோடியா எங்க கிளம்பியாச்சு? பேங்க் வாசல்ல நிக்கியோ? பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கு, அதனால கொஞ்சம் பணம் எடுக்க வந்தேன். பரவாயில்ல, நம்ம வவால் பூச்சிக்கு ஒரு நல்ல அம்மா கிடச்சிட்டு. பூச்சி, மாப்பிள்ளை யாருமா? பெரிய வீட்டு சரவணன். இந்த ஊர்ல நல்ல பெரிய பணக்காரங்க சரவணன் ஒரு பையன் உண்டல்ல, அந்த பையன்தான். அவங்க அக்கா கூட ரெண்டு குடுமி போட்டுட்டு வருமே, குடுமி அக்கா. எம்மா அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டம்மா. பானுமதி தானே பொண்டாட்டி. பானுமதி உனக்கு தெரியும்ல, உனக்கு கடத்திட்டு போனால இல்ல விசாரிச்சியா இல்லையா?
சரவணனுக்கும் வவால் பூச்சிக்கும் தானே கல்யாணம்? ஆமாம், அதான் சரவணன் தான் பொண்ணுட்டே பிரிஞ்சாச்சே, அதான் அத்துட்டாவல, அப்புறம் என்ன?
என்ன சரவணன் கல்யாணம் ஆனவரா? எனக்கு இது தெரியவே தெரியாதே. அப்படி எதுவும் சொல்லலையே யாரும். என்ன பூஜ்ஜியம்மா நீங்க மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கியோ? ஆ, பானுமதிக்கு உனக்கு கல்யாணம் ஆகி பின்னாடியே சுத்திட்டு நடந்தானே, அதுக்கப்புறம் தான் அவ பானுமதி என்ன பண்ணிட்டா, எனக்கு காசு வேணும்னு சொல்லி பஞ்சாயத்தெல்லாம் கூட்டி 2 கோடியை வாங்கிட்டு போயிட்டா. நான் அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் இந்த ஓகே பண்ணிட்டீங்கன்னு நினைச்சு நீங்க எதுவுமே தெரியாதுன்னு வாய பிழைக்கிய. பாத்தீங்களா, அந்த மாப்பிள்ளை நம்ம நல்லா ஏமாத்திட்டான். இதுல அந்த குடுமி வேற என்கிட்ட 2 லட்சம் வாங்கிட்டு போச்சு.
இல்ல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பிரிஞ்சதெல்லாம் எனக்கு தெரியும். நம்ம பொண்ணுக்கும் எல்லாமே தெரியும். தெரிஞ்சுதான் அவளும் ஒத்துக்கிட்டா.
அவளுக்கு என்ன பைத்தியம்மா? ஏற்கனவே கல்யாணம் ஆனவனை கல்யாணம் பண்றதுக்கு இவ கொஞ்சம் வயசு பிள்ளை, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
பேங்க் மேடம், முதல்ல சரவணனுக்கும் காயத்ரிக்கும் என் நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு நாள் முந்தி ஓடிட்டா. அப்புறம் மறுபடியும் சரவணனுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆயிட்டு இப்ப திருப்பி அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போச்சு. ஏன்னா சரவணன் கெட்டின பொம்பளையாலும் துட்டு துட்டுன்னு அலையிற பேயி. அதனால இப்ப உங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாவ. அவங்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நோ நோ, இதை நான் ஒரு காலம் அனுமதிக்கவே மாட்டேன். ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் முறைப்படி டைவர்ஸும் ஆகலையாம், பஞ்சாயத்துல தான் அத்து விட்டுருக்காங்களா? இல்லை இல்லை இல்லை, நாளைக்கு நம்மளோட பொண்ணு ஃபியூச்சருக்கு நிறைய பிரச்சனை வரும். நல்ல வேளை உங்களெல்லாம் மீட் பண்ண, இல்லைன்னா எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது.
அடக்கடவுளே, அப்ப நம்மளால தான் வவால் பூச்சிக்கு கல்யாணம் நிக்க போதா? போச்சுப்பா. உங்க பொண்ணுகிட்ட காயத்ரிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுங்களேன், ஏன் அவசரப்படுதிய?
நோ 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 இளிச்ச மேடம், கடவுளா பார்த்து இன்னைக்கு உங்களால என் கண்ணு முன்னாடி காமிச்சிருக்காரு. இல்லைன்னா அவ்வளோ பணத்தையும் எடுத்துட்டு வந்திருப்பேன். நான் இப்பவே போய் எல்லாத்தையும் நிறுத்த போறேன்.
பேங்க் மேடம், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இல்லை இல்லை இல்லை, அந்த பையனை பார்த்து அவங்க அக்கா 2 லட்சம் வாங்கின உண்மையும் சொல்லிட்டு இந்த மாதிரி கல்யாணம் ஆனவனுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
ஏக்கா கொஞ்சம் யோசிச்சுக்கிடுங்களேன்.
இல்லை இல்லை, யோசிக்க ஒண்ணுமே இல்லை.
எல்லாம் உங்க எல்லாராலையும் தான். எதுக்கு இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் அவளுக்கு அந்த பயலை தான் பிடிச்சிருக்கு. எல்லாத்துலயும் மண்ணு உள்ள போறீங்க.
பேங்க் மேடம் பணத்தெல்லாம் எடுத்து நகை வாங்குறதுக்கு இருந்தது, எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க.
தாத்தோய், உமர் வாய் எதுக்கு இப்படி கோவத்தில் கோடிக்கிட்டு போகுது? நாங்கள் தற்செயலாக பேசும்போது சொன்னோம். நீர் உண்மையை நல்லா அமுக்குனி மாதிரி அமுக்கி வச்சுக்கிட்டு எங்ககிட்ட வந்து கோவப்படுத்தீரோ? கல்லை வச்சு மண்டையில் கரகரகரன்னு தேய்ச்சிருவேன், ஓடிரும்.
ஓய் தாத்தா, எங்க வந்து சவுண்ட் விட்டுக்கிட்டு இருக்க? மூஞ்சி பஞ்சராயிரம், ஓடிரு.
அடுத்தவிய குடும்ப விஷயத்துல ஏன் தலையிடுதீங்க?
ஏய் முக்கா மண்டை தாத்தா, ஓடு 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 ஓடு.
ஒரு மாதிரி ரவுடி பொம்பளைங்க மாதிரி வராளுவ சி.
இவ ஒருத்தி பேங்குக்கு முன்னாடி நின்று நாக்க நீட்டிட்டு கிடக்காமா. வாங்க உள்ள போவோம். பேங்க் வேலை முடிஞ்சதும் பல ஜூஸ் குடிக்க போறோம்.
ஆமாம்.